இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் சீராக்கின் ஞானம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, அவரிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், உங்களுக்கு கைமாறு கிடைக்காமற் போகாது. ஆண்டவருக்கு நேசமாய் நடந்து அவருடைய வார்த்தையிலே உண்மையான விசுவாசம் கொண்டு தேவ பக்தியோடும் தேவ பயத்தோடும் வாழ்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஒரு நாளும் மறுதளித்ததே இல்லை என்று கூறுகிறார். ஆண்டவரிலே நம்பிக்கை கொண்ட அநேகரை நமக்கு தெரியும். அவர்களின் நம்பிக்கையால் நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடி வந்ததையும் நாம் நன்கு அறிவோம். இன்று அதையே தான் ஆண்டவர் நமக்கும் சொல்லுகிறார். என்னிலே நம்பிக்கை கொள்கிறவர்களுக்கு நிச்சயமாக கைமாறு கிடைக்காமல் போகாது என்று. ஆண்டவரிடத்திலே நாம் விண்ணப்பித்த வேண்டுதல்கள் எல்லாம் இன்னமும் நடக்குதில்லையே என்று நினைத்து கொண்டிருக்கின்றீர்களா? அப்படி நினைக்கிறத விட்டுட்டு காரியங்கள் நடக்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஆண்டவரோடு நாம் நேரத்தை செலவிட்டு எங்களில் இருக்கிற குற்றம் குறைகள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவர் எமக்கு அநேக நன்மைத்தனங்களை புரிந்திருக்கிறார். இன்னமும் அவர் செய்வதற்கு ஆர்வமாயிருக்கிறார். இதற்கெல்லாம் நாம் அவருக்கு கொடுக்க வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், எங்களுடைய இருதயத்தை. இன்று இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகருடைய வாழ்க்கையை ஆண்டவர் அவருடைய ஆசிர்வாதங்களால் நிரப்பப் போகிறார். ஆண்டவரிலே நம்பிக்கை கொண்டு அவரிடம் விண்ணப்பித்த விண்ணப்பங்களுக்கெல்லாம் அவர் தக்க கைமாறு கொடுக்க போகிறார். எனவே பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையிலையும் நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதீர்கள். ஆண்டவரையும் அவருடைய சமூகத்தையும் தேடுங்கள். மிச்சமெல்லாம் உங்களுக்கு தானாகவே கிடைக்கும். ஆமேன்.